ஏழைகளின் பசி போக்க உணவு வழங்கிய நடிகரை மர்ம நபர்கள் உருட்டுக்கட்டையால் தாக்கிய சம்பவம் தற்பொழுது தமிழ் சினிமாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக சினிமாவை பொறுத்தவரை வில்லனாக நடிக்கும் நடிகர்கள் நிஜ வாழ்க்கையில் கதாநாயகர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் நடிகர் ராஜசிம்மன் கொம்பன், குட்டிப்புலி, மருது போன்ற படங்களில் வில்லன் நடிகராக கலக்கியிருந்தார். ஒரு காலகட்டத்தில் பிரசாத் ஸ்டூடியோ வாசலில் ஏழைகளுக்கும் ஆதரவற்ற முதியவர்களுக்கும் தன்னால் முடிந்தவரை நூறு முதல் நூத்தி ஐம்பது பேருக்கு தினமும் மதிய உணவு அன்னதானம் கொடுத்து கொண்டிருந்தார். இந்த இடத்தில் அன்னதானம் கொடுக்க கூடாது என ராஜசிம்மனை சிலர் எச்சரித்திருக்கிறார்கள். அன்னதானம் தானே, உதவிதானே, இதில் என்ன தவறு என திருப்பியும் ராஜசிம்மன் அதே இடத்தில் உதவி செய்துள்ளார். இதை அறிந்து கொண்ட அந்த கும்பல் ஒரு நாள் ராஜசிம்மனை உருட்டுக்கட்டையால் அடித்து அந்த இடத்தில் உணவு கொடுக்க முடியாதபடி தடுத்து நிறுத்திவிட்டனர். இந்த சம்பவத்தை அவரே ஒரு மேடையில் மனம் வருந்தி தெரிவித்திருக்கிறார். மேலும் தயாரிப்பாளர் சங்கமும் இவருக்கு ரெட் கார்டு கொடுத்திருக்கிறதாம். நல்லது செய்ய நினைக்கும் நபர்களை தான் இந்த சமுதாயம் வாட்டி வதைக்கிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நடிகர் ராஜசிம்மன் அவர்கள்.